Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். ஆமென். நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்டவங்க. ஆண்டவர் சொல்கிறாரு, நீ பிரித்தெடுக்கப்பட்டவன், நீ பிரித்தெடுக்கப்பட்டவள். இந்த உலகத்தில் எத்தனையோ கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் அவரோட இருக்கணும், அவருடைய பிள்ளையாக இருக்கணுன்றதுக்காக உங்களை பிரித்தெடுத்திருக்காரு. அவருடையவர்களாக இருக்கும்படி நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறாரு. அதனால ஏசப்பா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா, நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தான் அல்ல. உலகத்தில் நடக்கிற காரியங்களை பார்த்துட்டு எல்லாரும் செய்கிறாங்க, எல்லாரும் இப்படி தானே இருக்கிறாங்க, இதில் என்ன தப்பு இருக்குன்னு நாம் சொல்லக்கூடாது. நாம் உலகத்தான் அல்ல. எவ்வளவோ ஜனங்கள் மத்தியிலிருந்து ஆண்டவர் நீ எனக்கு சொந்தம்னு நம்மளை பிரித்து எடுத்திருக்கிறாரு. நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மகள், நான் பரிசுத்தமுள்ள தேவன், எனக்கேற்றபடி நீ பரிசுத்தமாக நடந்து கொள்ளணும்னு சொல்லி உங்களை பிரித்தெடுத்தேன்னு சொல்கிறாரு. அவங்கள போல நீ வாழக்கூடாது, அவங்கள போல நீ சிந்திக்கக்கூடாது, அவங்கள போல நீ நடக்கக்கூடாது. அப்போது உங்களுடைய நடை, உடை, பாவனை எல்லாவற்றிலும் நீங்கள் வித்தியாசமானவங்களாக இருக்கணும். அப்படி வாழ்கிறதுக்கு தான் தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறாரு. அதனால் உலக மக்களை போல நாகரிகன்ற பேரில் அநாகரிகமான காரியத்தை செய்யக்கூடாது. அதில் என்ன தப்பு, இதில் என்ன தப்புன்னு வாக்குவாதமும் பண்ணக்கூடாது. நான் எப்படி வாழணும்னு பைபிளில் எழுதி கொடுத்துருக்கிறாரு. இதன்படி தான் நம்ம வாழணும், இதன்படி தான் நம்ம நடக்கணும். ஏன்னா நம்ம பிரித்தெடுக்கப்பட்டவங்க. இந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கணும். அந்த உணர்வு உங்களுக்குள்ளே வந்துட்டா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பலன், நான் உன் கூடவே இருக்கிறேன், எதை குறித்து நீ பயப்படாத, ஏன்னா நீ பிரித்தெடுக்கப்பட்டவன்னு சொல்வார். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு நாம் நம்மளை அர்ப்பணித்து கொள்ளணும். நீங்கள் இருக்கிற இடத்துல, உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் நடுவில் உங்கள் நட, உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய குணம், உங்களுடைய பேச்சு எல்லாமே வித்தியாசமாக தெரியணும். அதற்கேற்றபடி வாழ்க்கை வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்கள் கூட இருந்து உங்களை பலப்படுத்தி உங்களை அழகாக நடத்துவார். ஆமென். God bless you.